Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அம்பேத்கரை வந்து அமித்ஷா கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லி திருமாவளவன் என்ன செய்கிறாருன்னா தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி கேரள பத்திரிகையில் கேசவன் சங்கர் பிள்ளை அப்படிங்கிறவர் ஒரு கார்ட்டூன் வரைஞ்சிருந்தார். அந்த கார்ட்டூனில் என்னன்னா, நத்தம் மேலே சட்ட புத்தகம், அது மேலே அம்பத் அம்பேத்கர் உக்காந்துருக்கிறாரு. அதை வந்து ஜவஹர்லால் நேரு சாட்டை வச்சு அந்த ஆமையை நகர்த்துறாரு. அதுபோல் ஒரு கார்ட்டூன். இதை வந்து அவங்க கேரளாவில் பாடப்புத்தகங்களில் கூட அந்த கார்ட்டூனை பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கூட இல்லை, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த திருமாவளவன் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான். அப்போ வரையும் கொதிக்கலைங்கிறது எனக்கு நமக்கு புரியல. இப்போ அமித்ஷா வந்து அவர் என்ன சொல்கிறாரு, தேவையில்லாமல் அம்பேத்கரை கட்சி வளர்க்கறதுக்காக சில பேர் தவறுதலாக பிரயோக பிரயோகப்படுத்துகிறாரு அப்படின்னு தான் அமித்ஷா சொன்னார். அதே வேலையை தானே திருமாவளவன் செய்கிறாரு. என்ன செய்கிறாரு? அம்பேத்கர் பேரை தினசரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தன்னுடைய கட்சியை அம்பேத்கரை சொல்லி நம்ம கட்சியை வளர்ப்போம்னு சொல்லிட்டு தான் இவர் பண்ணுறாரு. அம்பேத்கர் மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்களை தங்களுக்கு சாதகமாக திருப்பணுங்கிறது தான் திருமாவளவனுடைய எண்ணம். காங்கிரஸ் கட்சி வந்து அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க அவங்க பீரியடில். பார்லிமெண்ட்டுக்குள்ளே அம்பேத்கரை உள்ளே விடக்கூடாதுன்னு தகராறு பண்ணது இந்த காங்கிரஸ் தான். இந்த காங்கிரஸோடு இப்போ என்ன செய்கிறாரு, திருமாவளவன் கூட்டு சேர்ந்துட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ ஒரு அம்பேத்கர் மேலே உங்களுக்கு பிரியம் இருந்ததுன்னா என்ன செஞ்சுருக்கணும்? காங்கிரஸ் அவரை இழிவுபடுத்தி பார்லிமெண்ட்டுக்குள்ளே அவரை விட வரவிடாமல் பண்ண அந்த காங்கிரஸ் கூடயும் திமுக அவங்க அவங்க கூட திமுக கூட்டணி, அந்த திமுக கூட நீங்களும் கூட்டணி. அப்போ நீங்கள் அரசியல் நடத்துகிறீங்களா, மத்திய சர்க்கார் அரசியல் நடத்துதாங்கிறத மக்கள் உணர்ந்துக்கிடணும். அதனால் ஏனோ தானோங்கிற மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது. தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம்னு சொல்கிறீங்களே, அப்போது காங்கிரஸ் கூட கேவலப்படுத்தின அம்பேத்கர் வந்து ப பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவர் கேவலப்பட்டதை விட அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா அவரை கேவலப்படுத்தினது இந்த காங்கிரஸ் தான். பார்லிமெண்ட்டை உள் உள்ள நுழைய விடாமல் பண்ணது, அவருடைய புத்தகங்களை மதி மறு பரு பதிப்பு செய்யாமல் விட்டது, அவருடைய சட்டத்தை மதிக்காமல் போனது, இவ்வளவு செஞ்சது காங்கிரஸ். ஆனால் மத்திய சர்க்கார் என்ன செஞ்சது? அம்பேத்கருக்கு இப்போ உள்ள பாரதிய ஜனதா கட்சி அம்பேத்கருக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளோ மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்குது, இன்னும் கொடுக்கும். அதுதான் நிஜம். அதை விட்டு போட்டு காங்கிரஸை இழிவு அம்பேத்கரை இழிவுபடுத்தின காங்கிரஸ் கூட இவருக்கு கூட்டம். ஆனால் அம்பே அம்பேத்கரை தப்பாக சொல்லிட்டாரு இந்த அமித்ஷான்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமாக. இது என்ன கேலி கூத்துங்கிறது தெரியல. இவங்களுக்கு என்னத்தை சொன்னாலும் என்ன பட்டாலும் இவங்களுக்கு மண்டையில் ஏறாதுங்கிறது தான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.